கரூரில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பரப்புரை கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு மக்கள் இறப்பு ஏற்பட்டுள்ளது என்று தகவல் அறிந்த உடனேயே தமிழ்நாடு அரசு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் முதன்மை செயலாளர் தேசிய நல்வாழ்வு குழும இயக்குனர் உள்ளிட்டோர் உடனடியாக கரூருக்கு அனுப்பப்பட்டார்கள் மேலும் அன்று இரவே நானும் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறினேன் கரூர் தீரத்தை கேள்விப்பட்டதும் என்னால் வீட்டில் இருக்க முடியவில்லை அதனால்தான் உடனடியாக கரூருக்கு அன்றைய இரவே சென்றேன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களை நேரில் பார்வையிட்டு மருத்துவருடன் ஆலோசித்து உத்தரவு பிறப்பித்தேன் அரசின் அனைத்து துறைகளிலும் ஒருங்கிணைந்து செயல்பட்டனர் அமைச்சர்கள் பலரும் அங்கு சென்று பணியாற்றினார்கள் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட முதல் நபர் இரவு ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு அனுமதிக்கப்பட்டார் தொடர்ச்சியாக இருநூறுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டார்கள் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிப்பதற்காக சேலம் நாமக்கல் மதுரை திருச்சி திண்டுக்கல் கோயம்புத்தூர் புதுக்கோட்டை ஆகிய இடங்களிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மருத்துவர்கள் செவிலியர்கள் மருத்துவ உதவியாளர் வந்து பணியிலே ஈடுபட்டார்கள்